الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த காலத்தில் மக்கள் போக்குவரத்துக்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்காக பலவிதமான வாய்ப்புகளை பயன்படுத்துகிறார்கள். அதில் ஒன்றுதான் இந்த காலத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வசதி என்று சொல்லலாம். ராபிடோ என்கிற பெயர் என்ன செய்வார்கள், பைக்கை புக் செய்து போயிட்டு வருவார்கள். அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வசதி தான், ஒரு வாய்ப்பு தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த விஷயத்தில் பெண்கள் குறிப்பாக அல்லது ஆண்களும் ஆண்களும் பெண்களும் மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியத்தை செய்கிறார்கள். முஸ்லிம்கள் பல பேரும் இந்த தவறில் ஈடுபடுகிறார்கள். அதுதான் பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய இளம் பெண் ஆணுக்கு பின்னால் உட்கார்ந்து பைக்கில் உட்கார்ந்து பயணிப்பது. அதில் ஒரு பெண் பெண் ஓட்டுநரை புக் செய்து செல்வதற்கான வாய்ப்புகளும் அதில் உண்டு. அதை சில பெண்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் பல முஸ்லிமான பெண்கள் புர்ஹா அணிந்த நிலையிலும் என்ன செய்கிறார்கள், அந்த ராபிடோவை புக் செய்து ஒரு ஆண் தான் வண்டி ஓட்டி வருவான், ஆணுக்கு பின்னால் உட்கார்ந்து என்ன செய்கிறார்கள், பயணம் செய்கிறார்கள். இதை பல இடங்களில் பார்க்க முடிகிறது. இது மிக பெரிய ஹராமான காரியம். சொல்ல போனால் சிறிய பாவம் கூட கிடையாது, மாறாக இது பெரும் பாவங்களில் ஒன்றாக கருதப்படும். நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சட்டம் ஹிஜாப் பர்தாவுடைய சட்டம் என்று சொன்னால் வெறுமனே அந்த புர்ஹா போடுவது மாத்திரம் ஹிஜாப் ஆகாது, பர்தா ஆகாது. மாறாக ஹிஜாப் பர்தாவுடைய சட்டங்கள் என்று பார்க்கும் பொழுது ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணோடு தனிமையில் என்ன செய்யக்கூடாது, ஒன்று சேரக்கூடாது, தனியாக இரண்டு பேர் எங்கும் போகக்கூடாது என்கிற சட்டமும் அதில் உள்ளடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் ஒன்று சேர்ந்தால் அங்கு மூன்றாவதாக நிச்சயமாக ஷைத்தான் இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸின் அடிப்படையில் எந்த அளவிற்கு பயபக்தியாக நடக்க வேண்டும் என்று முயற்சிப்பவர்கள் அறிஞர்களிடம் கேள்வி கேட்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் ஒரு இடத்தில் தனிமையில் ஒன்று சேரக்கூடாது என்றால், லிப்டில் ஒரு ஆண் போகிறார், அப்படி இருக்க ஒரு பெண் அந்த ஓரிரண்டு ஃப்ளோர்ஸ் அந்த லிப்டில் தனியாக போகலாமா கேள்வி கேட்கிறார்கள். அந்த தடைக்கு நாம் உள்ளாக கூடாது, ரசூலுடைய அந்த ஹதீஸுக்கு மாறு செய்து விடக்கூடாது. ஆக ஒரு ஆண் ஆட்டோ ஓட்டுகிறார் என்று சொன்னால் ஒரு பெண் தனியாக அந்த ஆட்டோவில் பின்னால் உட்கார்ந்து போகலாமா?
ஒரு காரை என்ன செய்கிறார், ஒரு ஆண் ஓட்டுகிறார், பின்னால் உட்கார்ந்து ஒரு பெண் தனியாக பயணிக்கலாமா என்று கேள்விகள் கேட்கிறார்கள். அவ்வளவு பேணுதலாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஆண்களும் உண்டு, பெண்களும் உண்டு. ஆனால் இதற்கு மத்தியில் அதைவிட பெரிய ஒரு குற்றம் தான் என்னது, ஒட்டி உரசி கொண்டு அந்த ஸ்கூட்டரில் அந்த பைக்கிலே ஒரு ஆணுக்கு பின்னால் உட்கார்ந்து ஒரு பெண் பயணிப்பது. நவுது பில்லாஹி மின் தாலிக். ஆக இது மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்வது போல், வலா தபர்ருஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலிய்யத்தில் ஊலா, அறியாமை காலத்தில் எப்படி பெண்கள் அந்த பர்தாவுடைய சட்டங்கள்லாம் இல்லாமல் சுற்றி திரிந்தார்களோ அதுபோல் நீங்கள் சுற்றி திரியாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களை பார்த்து சொல்கிறான். ஆக இந்த வசனத்துக்கு முரணான ஒரு செயல் இது. ஹிஜாபுடைய சட்டங்களை தூக்கி எறிந்து ஒரு அந்நிய ஆணுக்கு பின்னால் உட்கார்ந்து பயணிப்பது என்கிற இந்த செயல். ஆக பெண்கள் இந்த விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ள வேண்டும். இத்தகைய நிலையில் பயணம் செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளியே செல்வதாக இருந்தால் அது சம்பாதிக்க போனாலும் சரி, படிக்க போனாலும் சரி, ஒரு வேலையாக போனாலும் சரி, ஹிஜாபுடைய சட்டங்களை பேணி நடந்துதான் வீட்டுக்கு வெளியே போக வேண்டும். நறுமணம் பயன்படுத்தாமல் போக வேண்டும். நறுமணம் பயன்படுத்தி ஒரு பெண் வீட்டுக்கு வெளியே சென்றால் அந்த பெண் ஜினா செய்யக்கூடிய பெண், விபச்சாரி விபச்சாரி என்று சொல்லி அவர்கள் கடுமையாக சொல்கிறார்கள். அவ்வளவு முக்கியமான சட்டங்கள் இந்த ஹிஜாப் பர்தாவுடைய சட்டங்கள். ஆக பெண்கள் இந்த விஷயத்தில் பயந்து நடந்து கொள்ள வேண்டும். ஆண்களும் அப்படி அந்த ராபிடோ என்கிற பைக் ஓட்டக்கூடிய ஆண்களாக இருந்தால் அவர்களும் என்ன செய்ய வேண்டும், இந்த விஷயத்திலே அழைத்த அந்த கஸ்டமர் பெண்ணாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் புக் செய்யும் பொழுது அநேகமாக தெரியலாம், அல்லது அட்லீஸ்ட் கால் செய்து பேசும் பொழுது பெண் தான் இதை பதிவு செய்திருக்கிறார் என்று தெரிந்தால் கேன்சல் செய்வது என்கிற விதத்திலே ஆண்களும் இந்த விஷயத்தில் பயபக்தியாக நடந்து கொள்ள வேண்டும், பெண்களும். அதே போல வீட்டு பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள், படிப்பதற்காக வேலைக்காக போகிறார்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள், அந்த பெண்ணுடைய வலி, அவருடைய பொறுப்பும் இருக்கிறது. அவரும் ஏதோ பொண்ணு போயிட்டு வருகிறாள் என்று சொன்னால் கண்டு கொள்ளாமல் இருக்கக்கூடாது. எப்படி போகிறாள், எப்படி வருகிறாள், இது போன்ற மார்க்கத்துக்கு முரணான செயல்கள் ஏதாவது என்னுடைய மகள் செய்கிறாளா என்று வீட்டு பெண்களை குறித்து வீட்டு ஆண்களும் என்ன செய்ய வேண்டும், உண்மையில் பொறுப்புதாரியாக வலியாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.